கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட ஆண்டவர் நம் பட்சத்தில் இல்லை என்றால் என்னென்ன நடந்திருக்கும் என்பதை சிந்தித்து பார்த்து ஆண்டவர் நம் பட்சத்தில் இருக்கிறதுக்காக நன்றி சொல்ல வேண்டிய நேரம் இது. அன்றைக்கு தாவீது அதைத்தான் செய்தார். நூற்றி இருபத்தி நான்காம் சங்கீதம் ஒன்றாம் இரண்டாம் வசனத்தை வாசிப்பீர்கள் என்றால், மனுஷர் நமக்கு விரோதமாய் எழும்பின போது கர்த்தர் நமது பட்சத்தில் இராவிட்டால், கர்த்தர் தாமே நமது பட்சத்தில் இராவிட்டால் அவர்கள் கோபம் நம் மேல் எரிகையில் நம்மை உயிரோடே விழுங்கியிருப்பார்கள். ஆம், எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த இரண்டு மாதங்களை நினைத்து பாருங்கள். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம் பட்சத்தில் இருந்திருக்கிறார். ஆகவேதான் எத்தனையோ பொல்லாப்புக்கள் வந்தும் எத்தனையோ சோதனைகள் வந்தும் நாம் விழுந்து போகாமல் ஆண்டவருக்காய் நிற்கிறோம். இன்னும் அநேக நேரத்தில் மனுஷர்கள் நமக்கு விரோதமாய் எவ்வளவோ காரியங்களை செய்த போது கூட கர்த்தர் நம் பட்சத்திலிருந்து நமக்காக வழக்காடி நம்முடைய நியாயத்தை நிலைநிறுத்தினாரே. அவர் நம் பட்சத்தில் இல்லை என்றால் நாம் குற்றவாளிகளாகவே தீர்க்கப்பட்டிருப்போம். அவர் நம் பட்சத்தில் இல்லை என்றால் இப்பொழுது நாம் வாழ்கிற வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ முடியாது. அவர் நம் பட்சத்தில் இல்லை என்றால் நமக்கு விரோதமாய் எத்தனை மனிதர்கள் எழும்பினார்கள், அவர்கள் நம்மை நிர்மூலமாக்கி இருக்கக்கூடும். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் பட்சத்தில் இருப்பதினால் எந்த மனுஷனோ எந்த சூழ்நிலைகளோ எந்த சோதனையோ நமக்கு விரோதமாய் நிற்க முடியவில்லை. ஆம், எனக்கு பிரியமான பிள்ளைகளே, இந்த நாளில் அதை நினைத்து பாருங்கள். ஒருவேளை இதுவரைக்கும் ஆண்டவர் உங்கள் பட்சத்தில் இருந்திருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் கடந்து வருகிற பாதை மிகவும் கடினமானதாய் இருக்கலாம். இவ்வளவு நாள் ஆண்டவர் என்னோடு கூட தானே இருந்தார், ஆனால் இன்றைக்கு நான் இவ்வளவு பெரிய பிரச்சனையை சந்திக்கிறேன், அவர் என்னோடு கூட இருக்கிறாரா என்ற சந்தேகம் வேண்டவே வேண்டாம். ஏனென்றால் அவர் உங்கள் பட்சத்தில் தான் இருக்கிறார். ஒருவேளை ஒரு சிலர் நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள், அவர் என் பட்சத்தில் இருந்தார் உண்மைதான், ஆனால் நான் இப்பொழுது அவருடைய பட்சத்தில் இல்லையே, பாவம் செய்துவிட்டு வெகு தூரம் சென்று விட்டேனே, அவருக்கு பிரியமில்லாததை எல்லாம் செய்து அவரை காயப்படுத்தி கொண்டே இருக்கிறேனே, இப்படி இருக்கும் போது எப்படி அவர் என் பட்சத்தில் இருப்பார்? அன்றைக்கு எப்படி ஆண்டவர் சிம்சோனுக்கு அநேக காரியங்களை உணர்த்தி கொண்டு வந்தும் அவன் இருதயத்தை கடினப்படுத்தின போது ஆண்டவர் அவனை விட்டு விலகினார் என்று வேதம் சொல்லுகிறதே, அது போல ஆண்டவரும் என்னை விட்டு விலகிவிட்டார் என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீ பாவம் செய்தது உண்மைதான், ஆண்டவரை வேதனைப்படுத்தினது உண்மைதான், ஆனாலும் கூட ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? இன்றைக்கு என்னிடத்தில் மன்னிப்பு உண்டு, நீ என்னிடத்தில் வருவாய் என்று சொன்னால் நான் உன் பட்சத்திலிருந்து அநேக காரியங்களை செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த அதிகாரத்தை நீங்கள் முழுவதுமாய் வாசித்து பாருங்கள். ஆண்டவர் நம் பட்சத்தில் இல்லை என்றால் அநேகருடைய பற்களுக்கு இரையாகி இருப்போமா? அது மாத்திரமல்ல, ஆண்டவர் நம் பட்சத்தில் இல்லை என்றால் எப்படி வேடனுடைய கண்ணிக்கு குருவி தப்புவது போல, அதாவது அவன் அம்பை விட்டு விட்டான், அது படுவதற்கு சில வினாடி நேரத்தில் அது பறக்கும் போது எப்படி அது சற்றே தப்பினதோ அதே போல ஆண்டவர் எத்தனை முறை நம்மை சாவுக்கு தப்பு தப்புவித்திருக்கிறார், எத்தனை முறை நம்மை தண்டனைக்கு தப்புவித்திருக்கிறார். ஏன் தெரியுமா? அவர் நம் பட்சத்தில் இருந்ததினால்தான். அவர் நம் பட்சத்தில் இருந்ததினால்தான் அநேக நேரத்தில் அநேக மனிதர்களிடத்திலிருந்து சகாயம் வந்தது. அவர் நம் பட்சத்தில் இருந்ததினால்தான் அநேக பாவங்களை மேற்கொள்ளும்படியான பலன் இருந்தது. அவர் நம் பட்சத்தில் இருந்ததினால்தான் அநேக மனிதர்கள் நமக்கு விரோதமாக எழும்பியும் நமக்கு விரோதமான அநேக காரியங்களை பொய்யாய் தொடுத்தும் அவைகள் நில்லாமல் நம்முடைய நியாயமும் நீதியும் நிலை நிற்க செய்தது. ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் அவர் உன் பட்சத்தில் தான் இருக்கிறார். ஒருவேளை அவரை விட்டு தூரம் போன நிலையில் என் பட்சத்தில் அவர் இருக்கிறாரா என்றால் இருக்கிறார். எப்பொழுது தெரியுமா அவர் செயல்படுவார்? நீ மீண்டும் அவரிடத்தில் வந்துவிடு. குறித்தும் சோர்ந்து போகாதிருங்கள். இன்றைக்கும் புதிய காரியத்தை செய்ய விரும்புகிறேனே, அது சரியாய் வருமா? யாரும் எனக்கு துணை இல்லையே என்று தனிமையில் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறேன். அன்பு மகளே, என் அன்பு மகனே, உன் வேதனை எனக்கு புரியும். நான் உன் பட்சத்தில் இருக்கிறேன். நான் உனக்காக யாவையும் செய்து முடிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே எதை குறித்தும் சோர்ந்து போகாதிருங்கள். அவர் உங்கள் பட்சத்தில் இருப்பதினால் பட்சிக்கிறவனிடத்தில் கூட பட்சணம் உண்டாகும். சோர்ந்து போகாமல் அவர் பட்சத்தில் நீங்கள் இருக்க மாத்திரம் பிரயாசப்படுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.